Hi friends, A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எங்களுடைய சேனலை தவறாமல் பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் Gandhi jayanti நல்வாழ்த்துக்கள் மற்றும் vijayadashami நல்வாழ்த்துக்கள். இது காந்தி காந்தி ஜெயந்தியை நினைவுபடுத்தும் postal stamp. Mahatma Gandhi Mahatma Gandhi Jayanti two thousand twenty five. Mahatma காந்தியின் பிறந்த நாளை நினைவுகூரும் வகையில் ஆண்டுதோறும் அக்டோபர் இரண்டாம் தேதி Gandhi jayanti கொண்டாடப்படுகின்றது. இந்த இந்த நாள் நாடு முழுவதும் பொது மற்றும் வங்கி விடுமுறை நாளாக கருதப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆங்கிலேயர்களிடமிருந்து இந்தியா சுதந்திரம் பெற வழிவகுத்த சுதந்திர போராட்ட தலைவர் மகாத்மா Gandhiji அவர்களுடைய நினைவு நாளாக Gandhi jayanti கொண்டாடப்படுகின்றது. மகாத்மா காந்தி இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஒரு சிறந்த தலைவராக இருந்தார். நாட்டின் முன்னேற்றத்திற்காக தனது உயிரை தியாகம் செய்த இந்த மகாத்மா தலைவருக்கு அஞ்சலி செலுத்தும் இது ஒரு சிறந்த வாய்ப்பாகும்.
அக்டோபர் இரண்டாம் நாள் வியாழக்கிழமை அன்று Gandhi jayanti கொண்டாடப்படுகின்றது. இதை நினைவுபடுத்தும் நாளாக இந்த ஸ்டாம்புகள் அச்சிடப்பட்டுள்ளன. இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.